வணக்கம் நண்பர்களே. உடலை குடைத்து உயிரை வாட்டிய கொடிய சூளை நோய். மாற்று வழியில்லாத நிலையில் அவர் சிவனை சரணடைந்தார். திருநீறு பூசியபடி முதல் தேவார பாடல் நோயை நீக்கியது. உலகமே அவரை அப்பர், நாவரசர் என்று போற்றியது. மரணத்தின் விளிம்பிலிருந்து மீண்டு வந்தார். அந்த பக்தரின் வரலாறு இதோ. திருநாவுக்கரசர் திருமுனைப்பாடி நாட்டில் உள்ள திருவாமூர் என்னும் திருத்தலத்தில் வேளாளர் குலத்தை சார்ந்த புகழ்நார் மாதினி அம்மையார் தம்பதிகளுக்கு மகனாக அவதரித்தார். பெற்றோர் அவருக்கு இட்ட பெயர் மருள்நீக்கியார். அவருக்கு திலகவதியார் என்ற தமக்கையும் உண்டு. திலகவதியார் திருமண வயது அடைந்ததும் அவரை தமக்கு திருமணம் செய்து வைக்கும்படி மன்னனிடம் தளபதியாக இருந்த சிவபக்தரான கலிப்பகையார் கேட்டார். பெற்றோரும் மகிழ்ந்து திருமண ஏற்பாடுகள் செய்தபோது அரசன் கலிப்பகையாரை வேற்று நாட்டின் மீது படையெடுக்க ஆணையிட்டான். போருக்கு சென்று நீண்ட நாள் ஆனதால் திலகவதியின் பெற்றோர்கள் இறந்தனர். கலிப்பகையாரும் போரில் உயிர் துறந்தார். எனவே திலகவதியார் திருமணம் செய்து கொள்ளாமல் சிவநெறியில் நின்று தனது தம்பியை வளர்த்து வந்தார். மருள்நீக்கியார் பல நூல்களையும் கலைகளையும் கற்று சமணர்களுடன் ஏற்பட்ட தொடர்பால் சமண மதத்தில் சேர்ந்தார். தமக்கையார் எவ்வளவோ அறிவுரை கூறியும் கேளாமல் சமணர்களின் தலைநகரமாகிய பாடலிபுத்திரத்தை அடைந்து தருமசேனர் என்ற பெயருடன் அவர்களுக்கு தலைவரானார். திலகவதியார் திருவாமூரிலிருந்து பண்ருட்டி அருகில் உள்ள திருவதிகை என்ற தலத்தை அடைந்து தம்பி விரைவில் சைவ சமயத்திற்கு திரும்ப வேண்டும் என்று இறைவனை வேண்டி இறைப்பணியில் ஈடுபட்டார். இந்நிலையில் தர்மசேனருக்கு கொடிய சூளை நோய் ஏற்பட்டது. சமணர்கள் எவ்வளவோ முயன்றும் அந்நோயை தீர்க்க முடியவில்லை. முடிவில் தர்மசேனர் திலகவதியாரை தேடி திருவதிகை அடைந்தார். திலகவதியார் அவரை கோவிலுக்கு அழைத்து சென்று திருநீறு வழங்கினார். தர்மசேனர் சிவபெருமானை வணங்கி கூற்றாயினவாறு விலகலீர் என்ற பதிகம் பாட சிவபெருமான் அவரது நோயை நீக்கி நாவுக்கரசர் என்ற பட்டத்தையும் அளித்தார். நாவுக்கரசர் சைவ சமயத்திற்கு திரும்பியதால் கோபமுற்ற சமணர்கள் மன்னன் மகேந்திரவர்மனை சந்தித்து திருநாவுக்கரசர் மேல் குற்றம் சாட்டினர். உடனே அரசன் சினம் கொண்டு அவரை அழைத்து வருமாறு உத்தரவிட்டான்.
அரசன் திருநாவுக்கரசரை சுண்ணாம்புக் கலவாயில் வைத்துக் கொல்ல ஆணையிட்டான். ஒரு வாரம் கழித்து தீயை அணைத்து சுண்ணாம்புக் கலவாயை திறக்க திருநாவுக்கரசர் பத்திரமாக இருந்தார். எனவே அவருக்கு நஞ்சூட்டிய சோறு கொடுத்தும் யானையை வைத்து இடறவும் முயன்று தோற்றனர். யானை நாவுக்கரசரை வணங்கிவிட்டு சமணர்களை கொன்றது. பிறகு திருநாவுக்கரசரை கல்லில் கட்டி கடலில் போட்டனர். திருநாவுக்கரசர் நமச்சிவாய பதிகம் பாட கடலில் தெப்பமாக மிதந்து திருப்பாதிரிப்புலியூர் அருகே கரை சேர்ந்தார். இதை கேள்விப்பட்ட மன்னன் மனம் வருந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டு சைவ சமயத்தை தழுவினான். தான் சமண மதத்தில் சேர்ந்த தவறை இறைவன் மன்னித்து விட்டாரா என்று அறிய விரும்பி, மன்னித்தது உண்மையானால் தன் மீது சிவச்சின்னமாகிய சூல முத்திரை பொறிக்கும்படி வேண்டினார். சிவபெருமான் அருளால் ஒரு சிவபூதம் தோன்றி நாவுக்கரசரின் தோளில் சூலம், காளை முத்திரைகளை இட்டு மறைந்தது. பின்னர் பல தலங்களை தரிசனம் செய்து கொண்டு திருஞான சம்பந்தரை பார்க்கும் பொருட்டு சீர்காழி சென்றார். திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரை வரவேற்று அப்பரே என்று அழைத்தார். அன்று முதல் திருநாவுக்கரசர் அப்பரானார். திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை பிள்ளையே என்று அழைத்தார். அன்று முதல் ஞானசம்பந்தர் பிள்ளையானார். பல தலங்களுக்கு சென்று அப்பர் திங்களூரை அடைந்தார். அந்த ஊரில் அப்பூதி அடிகள் என்பவர் திருநாவுக்கரசர் மேல் அன்பு கொண்டு அவர் பெயரில் அன்னச்சத்திரம், கிணறு, குளம், நந்தவனம் அமைத்தும் தம் பிள்ளைகளுக்கு அவர் பெயரை சூட்டியும் மகிழ்ந்தார். இதை கேள்விப்பட்ட திருநாவுக்கரசர் அப்பூதி அடிகளைக் கண்டு தம்மை அடையாளம் காட்ட அவரும் மகிழ்ந்து அவருடைய இல்லத்துக்கு விருந்துண்ண அழைத்தார். உணவு தயாரானதும் வாழை இலை பறிக்க மூத்த மகனை அனுப்ப அவனை நாகம் தீண்டியது. நஞ்சு தலைக்கேற அவன் ஓடி வந்து இலையை கொடுத்துவிட்டு இறந்தான். இந்த விபரம் அப்பருக்கு தெரியாமல் இருக்க பெற்றோர் மகனை ஒரு பாயில் சுருட்டி வீட்டின் பின்புறம் வைத்துவிட்டு அப்பரை விருந்துண்ண அழைத்தார்கள். அவரும் வந்து அமர்ந்து அனைவருக்கும் திருநீறு கொடுக்க மூத்த மகனை அழைத்தார். பெற்றோர் உண்மையை சொல்ல அவர் இறந்த உடலை கோவில் முன் கொண்டு வரச் செய்து பதிகம் பாடி அவனை மீண்டும் உயிர்ப்பித்தார். பின்னர் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து விருந்து உண்டனர். திருப்புகலூர் என்ற தலத்தில் திருஞான சம்பந்தருடன் இணைந்து முருகநாயனார் என்பவர் மடத்தில் தங்கியிருந்தார். அங்கு சிறுத்தொண்ட நாயனார், திருநீலநக்க நாயனார் ஆகிய இருவரும் வந்து உரையாடினர். ஐந்து நாயன்மார்களும் சந்தித்துக் கொண்ட அற்புத காட்சி முருக நாயனாரின் மடத்தில் நடந்தது. பின்னர் சம்பந்தருடன் வேதாரண்யம் சென்று அடைக்கப்பட்டிருந்த கோவில் கதவு திறக்க பாடினார். பின்னர் தனியாக பல தலங்களை தரிசனம் செய்து கைலாய மலை காண தொடர்ந்து சென்றார். வயதின் தன்மையால் அவர் களைப்படைந்தார். எனவே சிவபெருமான் ஒரே குளத்தை உண்டாக்கி அங்கு முனிவர் வேடத்தில் வந்து அவரை பார்த்து எங்கு செல்கிறீர் என்று கேட்க, கைலை காட்சியை காண செல்கிறேன் என்றார் அப்பர். அதற்கு முனிவர் மனிதரால் காண முடியாது, அதனால் திரும்பி செல்லுங்கள் என்று கூற அதற்கு அப்பர் கைலை காட்சியை காண்பேன், இல்லையேல் உயிர் துறப்பேன் என்றார். உடனே இறைவன் அசரீரியாக இங்குள்ள குளத்தில் மூழ்கி திருவையாறு செல்லுங்கள், அங்கு கைலாய காட்சியை காணலாம் என்றார். அப்பரும் அவ்வாறே செய்ய திருவையாற்றில் இறைவன் திருக்கைலாய காட்சியை காட்டி அருளினார். அப்பர் மேலும் பல தலங்களை தரிசனம் செய்து உழவார பணி செய்தார். எண்பத்தியோரு வயது வரை சமயப்பணி செய்த அப்பர் சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தில் திருப்புகலூர் தலத்தில் இறைவனடி சேர்ந்தார். இவர் பாடிய பாடல்கள் சைவ திருமுறைகளில் நான்கு முதல் ஆறு முடிய மூன்று திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளது. ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.